தமிழகம் முழுவதும் நீங்க சுற்றுப்பயணம் பல மாவட்டங்கள் போயிருக்கீங்க. குறிப்பாக கடலூர் மாவட்டத்தில் வந்து வளர்ச்சி பணிகள் எப்படி இருக்கு? டாப் 10 சொல்றாங்க. அது மாதிரி இதில் கடலூர் எந்த இதில் நீங்க இடம் இருக்கும்? வளர்ச்சி பணிகள்.
இல்ல, கடலூருடைய மாவட்டத்தில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா டெவலப். நான் வந்து 2006 சட்டமன்ற உறுப்பினராக கடலூர் மாவட்டத்தில் இருந்தேன். அப்போ இவ்வளோ பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிடையாது. இந்த 20 ஆண்டுகளில் ஒரு மிகப்பெரிய டெவலப்மெண்ட் நடந்திருக்கு. அதை யாரும் வந்து மறுக்கவே முடியாது. பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆயிருக்கு. பாலங்கள் ஆகட்டும், சாலைகள் ஆகட்டும், குளங்கள் ஆகட்டும், ஏரிகள் ஆகட்டும். இப்போ தடுப்பு சுவர் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மழை வந்தாலும் பிரச்சனை, வெயில் அடித்தாலும் பிரச்சனை, வறட்சியிலையும் பிரச்சனை, வெள்ளத்துலேயும் பிரச்சனை இருந்தது. ஆனால் இதை ஓரளவுக்கு இப்போ பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகிறாங்க. இதெல்லாம் ரொம்ப தாமதம் தான். இருந்த போதிலும் இன்னும் ஒரு அடுத்த 5 ஆண்டுகளுக்குள் ஒரு தன்னிறைவு பெற்ற கடலூர் மாவட்டத்தை தன்னிறைவு பெற்ற மாவட்டமாக மாற்ற வேண்டும் தான் எங்களுடைய விருப்பம், ஆசை. அதை நாம் எல்லோரும் சேர்ந்து உங்களோட சேர்ந்து அதை செய்வோம். எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கார், சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. எல்லோரோட சேர்ந்து மாண்புமிகு முதலமைச்சருடைய சொல்லி இதை இன்னும் சிறப்பாக தன்னிறைவு பெற்ற மாவட்டமாக மாற்றணும். ஏன்னா எல்லாம் உழைக்கும் மக்கள் இருக்கிற பகுதி, மீனவர்கள் இருக்க பகுதி, எல்லா தரப்பு மக்களும் இருக்கின்ற பகுதி நம்முடைய கடலூர் மாவட்டம். மழை வந்தாலும் பாதிப்புங்க தான், புழல் வந்தாலும் பாதிப்புங்க தான், வெயில் வந்தாலும் பாதிப்புங்க தான். ஒரு பாதிப்புக்கு உள்ளாகுன்ற மாவட்டம் அந்த மாவட்டம். அதெல்லாம் சிறப்பு கவனம் செலுத்தி சிறப்பு நிதி ஒதுக்க சொல்லுவோம்.